நம் உடல் ஒரு அதிசயம். அதனால்தான் நம்மளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் ஏதாவது ஒரு விதத்தில் அதை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும். அந்த வகையில் நகங்களில் ஏற்படும் சில மாற்றங்கள் நம் உடல் நோய்க்கான அறிகுறிகள் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். நகங்கள் இயற்கையாகவே நம் விரல்களை பாதுகாப்பதற்காக படைக்கப்பட்ட ஒன்று. ஒரு மாதத்திற்கு சராசரியாக 3 மில்லி மீட்டர் நீளம் வரை நகங்கள் வளர்கின்றன. நம் உடலில் ஏற்படும் பெரிய நோய்களை வெளிப்படுத்தும் விதமாக நகங்களில் நிறமாற்றங்கள் நிகழ்கின்றன. நகங்கள் வெள்ளையாக இருந்தால் இரத்தம் குறைவாக இருப்பதை காட்டுகிறது. அதுவே நகங்களின் குறுக்கே பள்ளமான கோடுகள் தென்பட்டால் நமக்கு வயதாகிவிட்டது என்று அர்த்தமாம். இது மட்டுமல்லாமல் இதயம், நுரையீரல் மற்றும் கல்லீரல் இவற்றில் ஏற்படும் பாதிப்புகளையும் நகங்களின் நிறங்கள் சுட்டிக் காட்டுகின்றன. வெட்டி எரிகிற நகத்தை வைத்து ஆரோக்கியத்தை சொல்ல முடியுமா என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் நிச்சயம் முடியும் என்பதுதான் அறிவியல் ரீதியான உண்மை. அது எப்படி என்று இப்பொழுது பார்ப்போமாவடர் நகங்கள் கீழ்கண்ட நோயின் அறிகுறிகளாக இருக்கலாம். அனிமியா, இரத்த சோகை, இதய செயலிழப்பு, கல்லீரல் நோயூட்டச்சத்து பற்றாக்குறைவற்றில் ஏதாவது ஒரு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். எனவே நீங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நோய் தீவிரம் ஆகாமல் தடுக்க உதவும். வெள்ளை நகங்கள். நகங்களின் நடுவில் வெண்மையாகவும் விளம்புகள் கருப்பாகவும் தென்பட்டால் அது ஹெபடைட்டிஸ் போன்ற கல்லீரல் பிரச்சனையை குறிக்கிறது. மற்றொரு காரணமாக மஞ்சள் காமாலை நோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம். எனவே உடனடியாக சிகிச்சை பெறுவது நல்லது. நகங்கள் நீல நிறத்தில் காணப்பட்டால் அது செத்து போச்சு என்று அர்த்தம். அதற்கு போதுமான ஆக்சிஜன் இல்லாமல் நீல நிறத்தில் மாறிவிடும். இது நமக்கு இருக்கும் நுரையீரல் பிரச்சனை, எம்பிசிமா போன்ற பாதிப்புகளின் அறிகுறியாக இருக்கலாம். குழியுடன் தென்படும் நகங்கள். நகங்கள் குழிக்குள் புதைந்தது போல தென்பட்டால் சோரியாசிஸ் அல்லது ஆர்த்ரிட்ஸ், கீழ்வாதம் போன்ற பிரச்சினைகளை காட்டுகிறது. அதே மாதிரி நகத்தின் நிறமும் சிவப்பு கலந்த பிரவுன் கலரில் மாறும். குழி விழுந்த நகத்தை மறைக்க நெயில் பில்லிங், ஸ்கிராப்பிங் போன்ற நெயில் அழகு முறைகளை செய்து கொள்ளலாம்.